Vijay ஒரு வார்த்தை சொன்னாலே வெடிக்கும். தாவேகாவில் இணைந்திருக்கும் நடிகர் தாடி பாலாஜி சென்னையில் நடந்த தாவேகா நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அப்போது அவரிடம் அம்பேத்கரை அமித்ஷா இழிவாக பேசியதை எதிர்த்து தாவேகா போராட்டம் நடத்தாதது குறித்து நிருபர்கள் கேட்டனர். அதற்கு பதிலளித்த தாடி பாலாஜி, விஜய் என்ன முடிவெடுக்கிறாரோ அதன்படி செயல்படுவோம். அவர் சைலண்டா ஒரு விஷயம் சொன்னாலே பயங்கரமா வெடிக்கும். விஜய் பேச வேண்டிய இடத்தில் பேசுவார் என்று அவர் கூறினார். தளபதி அறுபத்தி ஒன்பது அப்டேட் கொடுத்த பூஜா ஹெக்டே. தளபதி அறுபத்தி ஒன்பது படப்பிடிப்பு தளத்தில் எடுத்த புகைப்படத்தை தனது இன்ஸ்டாவில் பகிர்ந்துள்ளார் நடிகை பூஜா ஹெக்டே. ஹெச் வினோத் இயக்கத்தில் உருவாகி வரும் படத்தின் இந்த ஆண்டுக்கான படப்பிடிப்பு முடிந்துள்ளது. நள்ளிரவு பன்னெண்டு இருபது மணிக்கு கடற்கரை மணலில் விஜய் மற்றும் பூஜா ஹெக்டே இருவரின் காலணிகளை மட்டும் படமாக எடுத்து அதனை ஸ்டோரியாக பகிர்ந்துள்ளார் நடிகை பூஜா ஹெக்டே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீபாவளிக்கு இந்த திரைப்படம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நயன்தாராவுக்கு பணத்திமிர் அகங்காரம், சுசித்ரா கடும் தாக்கு. நயன்தாராவுக்கு பணத்திமிர் அகங்காரம் பிடித்திருப்பதாக பாடகி சுசித்ரா குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் கூறிய போது, தனுஷ் விவகாரத்தில் உண்மையை சொல்லியதால் நயன்தாராவை தாம் பாராட்டியதாகவும் மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை என்றும் கூறினார். தனுஷ் நயன்தாரா மோதல் இரண்டு பணக்காரர்கள் இடையேயான மோதல் என்ற சுசித்ரா டிவிக்களுக்கு நயன்தாரா அளித்த பேட்டி அவரின் அகங்காரத்தை வெளிப்படுத்துகிறது என்று கடுமையாக சாடினார். இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு அதே சீன், அதே ஹீரோ. சூரிய வம்சம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் வெளியானது. இருபத்தி ஏழு ஆண்டுகள் ஆன போதும் எவர்கிரீன் படமாக உள்ளது. நைன்டிஸ் கிட்ஸ்களின் ஃபேவரைட்களில் ஒன்றான சூரிய வம்சத்தின் ஹீரோ சரத்குமார் ஹீரோவாக நடித்து உருவாகியுள்ள புதிய படம் தி ஸ்மைல் மேன். இதன் படக்குழு அதே ஹீரோவுடன் ஐகானிக் சீனை ரீக்ரியேட் செய்துள்ளனர். என்ற குடும்பத்தில் எல்லோரும் வந்துட்டாங்க என சரத்குமார் சொல்வது அப்படியே இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.